ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து திருவனந்தபுரம் ஜூக்கு தான் வந்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பழமையான பூங்கானே சொல்லலாம். இது மொத்தம் 55 ஏக்கரில் ரொம்ப பசுமையான சூழலில் வந்து இந்த பூங்கா வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 82க்கும் மேற்பட்ட அரிய வகை உயிரினங்கள் வந்து இருக்குன்னே சொல்லலாம். இந்த திருவனந்தபுரம் சைடு வந்தீங்கன்னா இந்த பூங்காவை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து நிறைய விலங்குகள், பறவைகள்னு சொல்லி நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு பார்த்து ரசிக்கிற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே நம்ம வித்தியாசமான விலங்குகளை பற்றிலாம் பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தங்க புலி, பெங்கால் புலி, மிருகராஜாக்கள் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் லயனில் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்க சிங்கம், காந்தாரி குரங்கு, சாம்பல் குரங்கு எல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து காட்டேரியில் பார்த்தீங்கன்னா அரேபிய காட்டேரி, அப்புறம் கேமல்ஸு. பறவைங்க சைடு பார்த்தீங்கன்னா பீகாக்கு, ஃப்ளமிங்கோஸு, கொக்கு, பல்தறி இது எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் வந்து பாம்பு வகைக்கு ராஜான்னு பார்த்தீங்கன்னா கோப்ரா தாங்க, குரோப்ரா. அப்புறம் வந்து நீர்நிலையில் தங்க வேகத்தை காட்டும் உயிரினங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலை, வைப்பஸ்ஸு. அப்புறம் நீர்வாழ் உயிரினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆமை, பழமையான ஆமை, அப்புறம் நீர் சிறுத்தை. அப்புறம் பூங்காக்க பசுமை, தாவர வளத்தை பற்றிலாம் சொல்லவே வேண்டாம். சுகாதாரமான சூழலில் சூப்பராக உருவாக்கி வச்சுருந்தாங்க. இதுக்கு மேலே வந்து நிறைய நிறைய இருந்துச்சு, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்தியன் பைசான், அப்புறம் வந்து கரடியெல்லாம் வந்து நம்ம வந்து இருந்து பார்க்குறதுக்கு நமக்கு அழகாகவும் தெரியுது. அது வராமல் இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல பாதுகாப்பாகவும் நல்லா கட்டி வச்சுருந்தாங்க. நடுவில் பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி விட்டுருப்பாங்க. ஸோ அது அங்கேருந்து இங்கே வராத அளவுக்கு நமக்கு ரொம்ப சேஃப்டியாகவே இருந்தது. புள்ளிமான், அப்புறம் வந்து நரி, அப்புறம் வந்து ஜீப்ரா. அப்புறம் பறவைங்களில் பார்த்திங்கன்னா வந்து கழுகு, அப்புறம் வந்து தாமரை பறவைகள், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அப்புறம் வந்து காட்டு நாகம், நீர் முதலை, கிங் கோப்ரா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்போடு நீங்கள் வந்து அழகாக பார்க்குற வகைக்கு தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபிஷ்ஷஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் ஃபிஷ்ஷஸ், ஆட்டர்ஸ், அப்புறம் தென்பால ஆமைகள் எல்லாமே பார்க்கலாம். தாவரங்கள் எல்லாமே தான். அப்புறம் வந்து இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா சிங்கம், புலி, முக்கியமாக ஹைனா எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரியே வந்து அவங்க வந்து பாதுகாப்பான முறையில் வந்து அமைச்சிருந்தாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். உண்மையிலே இந்த ஹைனாலாம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த ஜூவில் தான் பார்த்தேங்க. நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப என்ஜாயபுளாக தான் இருந்துச்சு. அதை மாதிரி உங்களுக்கு மரம் எல்லாம் சுற்றி இருக்கனால உங்களுக்கு அந்த அளவுக்கு வெயிலும் கஷ்டமாக எல்லாம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜூவை வந்து மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அப்புறம் வந்து அங்கேயே வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாமே அங்கங்கே சுற்றி சுற்றி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஸ்பாட்னே சொல்லுவேன். Thanks for வாட்சிங்.